எல்லாரும் வந்து கலைத்துறையில வரலாம், ஆனா அரசியல் துறைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படியே அரசியல் துறைக்கு வந்தாலும் அவங்க வந்து நிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி ஜாதகப்படி நமக்கு அரசியல் யோகம் இருக்கான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ள வரணும். இல்லைன்னா தேவையற்ற கால விரயம், பண விரயம், எல்லாமே, ஆமா எல்லாமே நம்ம கெடுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
மனவிரயம்.
இந்த பஞ்சமுகா யோகத்துல ஒரு யோகம் இருந்தாலே அவன் பெரிய ஆளு, அரசாட்சி புரிவாங்கன்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கெப்பாசிட்டி சொல்லலாம். இவங்க எப்படி வந்து கலைத்துறையில வந்து ஜொலித்தார்கள்? அந்த ஜாதகத்துல சுக்கிர பகவான் உச்சம், அது கேந்திர ஸ்தானத்துல, தொழில் ஸ்தானத்திலே உச்சம்.
ம்
தொழில் ஸ்தானம் தான் அவங்களுக்கு கலை அப்படின்னும் போது, ஸோ அந்த இடத்துல உச்சம் பெற்றதுனாலதான் அவங்க இந்த அளவுக்கு வந்து கலைத்துறையில பிரபலமானாங்க. நான் ஒரு அட்வொகேட்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசைலாம் அவங்களுக்கு இருந்திருக்கு. இருந்தாலும் அதை மீறி அதுதான் கிரகங்களுடைய வலிமை, இந்த துறைக்கு தான் நீ போகணுன்ற மாதிரி.
ம்
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை நாங்க பதிவா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மக்களை நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த நேர்காணல்ல நம்ம கூட ஜோதிட சுடர் ஞானரதம் மேம் இருக்காங்க. அரசியல் மற்றும் செலிபிரிட்டிஸ், அதாவது சினிமா சார்ந்த துறையில நிறைய பேருக்கு இவங்க பர்சனலா ஜாதகம் பார்த்திருக்காங்க. வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேன் மேம். பொதுவா ஜெயலலிதா அம்மா அவங்கள பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம், இந்த நேரம் பத்தாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து சினிமாலையும் சரி அரசியல்லையும் சரி அவங்க வந்து டாப்ல இருந்தாங்க. அவங்களுக்கு ஜாதகம் எந்த அளவுக்கு துணையா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
சூப்பரான ஒரு கேள்விங்க. என்ன விஷயம்னா, எல்லாரும் வந்து கலைத்துறையில வரலாம், ஆனா அரசியல் துறைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படியே அரசியல் துறைக்கு வந்தாலும் அவங்க வந்து நிக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் நடிகர் திலகம்ன்ற ஒரு பேர் வாங்கினா, ஆனால் அவர் கட்சி ஆரம்பிச்சாலோ அல்லது வந்து கட்சியில இருந்து பணிபுரிந்தாலோ பெரிய அளவில் சிறப்பாக ஆக முடியல. அப்போ வந்து எம்ஜிஆர் சாருக்கு மேட்ச் ஆச்சு.
ம்
ஸோ அவங்க அவங்களுடைய ஜாதகப்படி நமக்கு அரசியல் யோகம் இருக்கான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே வரணும். இல்லைன்னா தேவையற்ற கால விரயம், பண விரயம், எல்லாமே, ஆமாம் எல்லாமே நம்ம கெடுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
மனவிரயம்.
ஸோ நம்ம ஜாதகத்தை வைத்து கொண்டு தான் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ஜெயலலிதா மேடம் இருக்காங்களே உதாரணத்திற்கு, அவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் அவங்க, அப்படி நம்ம சிம்ம ராசி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஓ,
ஸோ அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ என்னன்னா அவங்களுக்கு யோகங்கள் அதிகமாகவே இருக்குது, சூப்பரான யோகங்கள் இருக்குது. இப்போ எல்லாரும் நினச்சிருப்பாங்க எனக்கு வந்து கஜகேசரி யோகம் இருக்குது, குருச்சந்திர யோகம் இருக்குது அப்படின்னு நிறைய யோகங்கள் சொன்னாலுமே இல்லை பஞ்சமகா புருஷ யோகம்னு ஒரு விஷயம் இருக்குங்க.
பஞ்சமகா புருஷ யோகம்.
யோகம், அந்த யோகம் ஒரு யோகம் இருந்தாலே, பஞ்ச என்றால் ஐந்து, மகா என்றால் பெரிய, யோகம் என்றால் அந்த யோகங்கள் விஷயங்கள், இணைவு இணைவு பார்வை, ஒரு கிரக சேர்க்கை, கிரகத்தினுடைய தன்மைகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த இணைவு இருக்கிறது அல்லது எந்த இடத்துல இருந்தாலும் அந்த யோகம் பெறலாம் அப்படிலாம் வச்சு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரனால் வரக்கூடியது மாளவிய யோகம், புதனால் வரக்கூடியது பத்ரா யோகம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயால் வரக்கூடியது ரூச்சக யோகம் சொல்லுவாங்க. சனியால் வருவது சசயோகம். அதே மாதிரி குருவால் வரக்கூடிய ஒரு யோகம் தான் அம்ச யோகம். இந்த பஞ்சமகா யோகத்துல ஒரு யோகம் இருந்தாலே அவன் பெரிய ஆள், அரசாட்சி புரிவாங்கன்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கெப்பாசிட்டி சொல்லலாம். இவங்க எப்படி வந்து கலைத்துறையில வந்து ஜொலித்தார்கள் அப்படின்னு பார்த்து பார்க்கும்போது நிச்சயமாக நிறைய எல்லா படமும் கதாநாயகியா வந்திருக்காங்க. அவங்க ஒரு கிளாசிக்கல் டான்சர் சொல்லலாம். சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ எவ்வளோ பெருமைகள் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த ஆர்டிஸ்டாக இருந்ததுக்கு அதுலேயும் ஒரு நின்று இருக்காங்க இல்லையா, அந்த சிஎம்மோட நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து சிஎம்மோட நடிச்சிருந்தாலும் அவங்களா வந்து க ஒரு கட்சி ஆரம்பித்தாலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் அந்த வாய்ப்பு இல்லை. அதாவது அரசியல் துறையில ஜொலிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாடாளக்கூடிய யோகமும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட்?
ம்
ஸோ கலைத்துறைக்கு உண்டான யோகங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச அந்த ஜாதகத்துல சுக்கிர பகவான் உச்சம், அது கேந்திர ஸ்தானத்துல, தொழில் ஸ்தானத்திலே உச்சம்.
ம்
தொழில் ஸ்தானம் தானே அவங்களுக்கு கலை அப்படின் போது. ஸோ அந்த இடத்துல உச்சம் பெற்றதுனால தான் அவங்க இந்த அளவுக்கு வந்து கலைத்துறையில பிரபலமானாங்க. ஆஹ் வேற லெவல் எல்லா படமும் வந்து வெற்றிகரமாக ஓடியது க சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கே தெரியாது அரசியல்லாம் வருவோமா, அவங்களுக்கே தெரியாது ஆக்டிங்ல வருவான் நான். ஏன்னா அவங்களுக்கு ஆக்டிங்ல பயங்கர இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. அம்மா சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஒரு கலைத்துறையில இருந்தாங்க, பரதநாட்டியம்லாம் கத்துக்கிட்டாங்களே தவிர அவங்களுக்கு ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்களே நிறைய பேட்டியில சொல்லியிருக்காங்க, நான் ஒரு அட்வொகேட்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசைலாம் அவங்களுக்கு இருந்திருக்கு. இருந்தாலும் அதை மீறி அதுதான் கிரகங்களுடைய வலிமை, இந்த துறைக்கு தான் நீ போகணுன்ற மாதிரி.
ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஹ் சொல்லுவாங்க, நான் வந்து ஆர்டிஸ்டா வந்து வந்தது வந்து தவறி வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க டாக்டரா இருந்திருப்பாங்க, ஆஹ் திடீர்னு தாங்க எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இங்கே விளையாடிட்டு இருந்தேன், என்னை கூப்பிட்டு நடிகர் கார்த்திக் அண்ணா இருக்கார், பழைய கார்த்திக் முத்துராமன் சார், அவர் வந்து நான் பாட்டு விளையாடிட்டு இருந்தேன் கிரிக்கெட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படி ஒரு சிம்பிளாக தான் இருந்தேன். திடீர்னு வந்து பாரதிராஜா சார் கூப்பிட்டாரு, ஆக்டர் ஆகிட்டேன். அப்புறம் அதுதான் நான் ப்ரொஃபஷன் சொல்லி எடுத்து பண்ணேன் அப்படி தான் சொல்கிறாங்க நிறைய பேர். அவர் பேசின வீடியோ கூட பார்த்தேன். சரி, எதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இந்நேரம் ஒரு பைலட்டாக இருக்கலாம், வேற லைன் கூட போயிருக்கலாம், சரி இந்த ப்ரொஃபஷன் நமக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த லைனில் வந்துட்டார். ஸோ எதற்கு இதை சொல்லணும்னா கிரகங்களை அப்படி கொண்டு போகுது.
ம்
ஸோ அப்போ கிரகங்களோட இது இல்லாமல் நீ எதுவுமே கிடையாது.
ஆக்சுவலா ஜெயலலிதா அம்மாவோட ஜாதகத்திலே நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் ஜாஸ்தி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப சினிமாவா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே டாப்ல தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்கள பார்த்தாலே ஒரு ஆளுமை, அந்த இது வந்து இந்த மாதிரி நம்ம இருக்க முடியாதா, அட்லீஸ்ட் நம்ம வீட்லயாவது அம்மா மாதிரி ஒரு ஆளுமையோட இருக்கலாம் நிறைய லேடிஸ் எதிர்பார்ப்பாங்க. அந்த ஆளுமைன்றது வந்து எதுல அவங்களுக்கு வந்தது, எப்படி வந்தது?
ஆ சூப்பரான ஒரு கேள்வி. அதுக்கு அடுத்த கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்றேன். இப்போ இந்த சுக்கிரனால் வரக்கூடியது அந்த மாளவிய யோகம். அந்த பஞ்சமகா புருஷ யோகத்துல சுக்கிரன், சுக்கிரன் தான் சினிமா கலைத்துறை, அதுல அவங்க மாளவிய யோகத்தை பெற்று விட்டார்கள்.
ஓ
அடுத்தது நீங்க அரசியல்லாம் சொன்னீங்க இல்லையா, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் அவங்கள பத்தின விஷயங்கள் நான் நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அந்த பீரியட்லாம் அவங்க ஆட்சி செய்யும்போது அவங்க அவங்களோட இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கூடலாம் நான் பழகியிருக்கேன். ஸோ அவங்களாம் என்கிட்ட சொல்லுவாங்க, மேடம் அவங்க வந்து ஒரு நாள் அந்த அந்தந்த நாளைக்கு உண்டான விஷயத்த முடிச்சிருங்க, ஒரு நாள் கூட பெண்டிங் வைக்கக்கூடாது எந்த விஷயத்தையும், பர்ஃபெக்டாக இருப்பாங்களாம்.
அடேங்கப்பா.
அது முதல்ல க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை. நமக்கு என்ன கொடுத்தாங்களோ அந்த ஒர்க்கை முடிச்சிடணும், அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருங்கன்ற மாதிரியான ஒரு கேரக்டர். ஸோ அந்த அளவுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் பர்ஃபெக்ட் அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு அப்படியே ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுப்பாங்களாம் விஷயத்த. ஸோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா பிரெயின் ஒர்க்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறச்ச நீங்கள் கேட்ட ஒரு விஷயம் தான், அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் அம்ச யோகம், அம்சமாக இருந்தாங்க ராஜா மாதிரி, யாரங்கன்ற மாதிரி அந்த அளவிற்கு அவங்களுக்கு பவர் வந்திருக்கு. காரணம் குருவால் வந்தது.
ஓ
அதனாலதான் இப்போ கலைத்துறையில் இருக்கவங்களாம் நிறைய பேர் மதிக்க மாட்டாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, அவன் தான் சினிமாக்காரன் அப்படின்வாங்க, பின்னாடி பேசுவாங்க நிறைய விஷயங்கள்.
ஆமா,
ஆனால் இவங்களை பார்த்து அப்படிலாம் பேச முடியாது. அப்படியே அம்மா அம்மான்னு காலில் விழுந்துடணும். ஒரு எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரின்னுவாங்க இல்லையா, ஆஹ் கை கட்டி அவங்கள எதிர்த்தாங்கன்னா அவங்களுக்கு தான் பிரச்சனைன்ற மாதிரி அவங்க ஆக்கிடுவாங்க.
கண்டிப்பா அட்ரஸே இல்லாம போயிடணும்.
ஆமா, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பவர். ஸோ அந்த பவரை கொடுத்தது யாருன்னா குரு பகவான், ஆட்சி பெற்ற குரு. மிதுன லக்னத்துக்கு ஏழாவது இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல கேந்திர ஸ்தானத்துல ஆட்சி பெற்றிருக்கு. ஸோ அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவரும் கிடைச்சிது. என்ன ஆனால் திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு சரியில்லை. ஏன்னா ஆஹ் சொல்லுவாங்க காரக பாவனாசின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி சில இது சொல்லுவாங்க, கேந்திரத்தில் கேந்திர ஸ்தானாதிபதி அதாவது ஆட்சியாக இது மாதிரி இருந்தாலும் அந்த குரு பகவான் தனியாக இருந்து அந்தணன் தனித்திருந்தால் அவதிகள் பலவாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அந்த குரு பகவான் வந்து ஏழாவது இடத்துல இருந்து திருமண வாழ்க்கையை பிரச்சனையாக்கிடுச்சு.
ஓ,
ஆனா வந்து என்ன, மற்ற யோகத்தை கொடுத்துச்சு. ஒரு விஷயம் பிடுங்குனா இன்னொரு விஷயம் கிடைக்கும்.
ஒருவேளை அம்மாக்குமே வந்துட்டு அதுல வந்து நாட்டம் இல்லையோ? ஏன்னா இப்ப இவங்க கிட்ட இல்லாத செல்வாக்கு இல்ல, இவங்க கிட்ட இல்லாத அந்த ஞானம் இல்ல. ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், ஏன் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், அம்மா நிறைய யாகங்கள் பண்ணாங்க, கோவில்களுக்கு வந்து இந்த யானைகளெல்லாம் இதா வச்சு வளர்த்தாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. சோ ஏன் அவங்க வந்து நினைச்சிருந்தா பர்சனல் லைஃபை சரி பண்ணிருக்கலாமே.
நீங்க சொன்னதெல்லாம் நூறு பர்சன்ட் கரெக்ட் மேடம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பர்சனல் விஷயம் இல்லை, ஜாதகத்தை அவங்களும் நம்பினாங்க.
ஆ
ஜாதகத்தை நம்பினாலதான் நமக்கு திருமண வாழ்க்கை இல்லைன்றது அந்த கட்டத்திலேயே சொல்லிடுச்சு.
ஓ, எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்?
ஆமா, எது எப்போதுமேங்க நம்ம ஒரு ஜாதகத்துல நம்மளும் ஜோசியரா இருக்கோம், நீங்களும் சரி, நம்ம எதுக்கு ஜாதகம் பார்த்துட்டு செய்யறோம், இது நமக்கு செட் ஆகுமா?
ம்
இது செட் ஆகாத விஷயத்தை போய் பிடிச்சி பிடிச்சி வச்சாலும் திருப்பி விட்டுட்டு போயிடும். சரி, எதுக்கு அந்த ரிஸ்க்கு? எது நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களோ அதை வந்து ஒரு ப்ளஸ் ஆக்கிட்டே போனா மைனஸ் மறைஞ்சிரும். இப்போ அவங்க திருமண வாழ்க்கை பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம அதை பத்தியே பேசுறது இல்லையே.
ம்
அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க, அவங்க கலைத்துறையில வந்தாங்க, அவங்க இதுல சாதனை செய்தார்கள், இத்தனை பேரை காலில் விழ வச்சாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அவங்களோட பவர்ஃபுல் ஆன ஒரு லேடி.
கரெக்ட், அது தூக்கிடுச்சு. ம்
ஆஹ் அந்த அளவுக்கு. ஸோ அப்படின்னும் போது அந்த திருமண வாழ்க்கை யாருமே பேசுனது கிடையாது. இப்போ நான் உங்கள்கிட்ட எதுக்காக சொல்ல, இது மாதிரியான கிரகங்கள் இந்த விஷயத்தையும் கொடுக்கும்.
ம்
கேந்திரத்தோடைய தோஷத்தையும், கேந்திராதிபதி தோஷம்னே அதுக்கு பேரு. அதே இடத்துல அம்ச யோகம்னு பேரு. யோகமாவும் ஆகுது, தோஷமாவும் ஆகுது. ஸோ அந்த யோகத்தை அவங்க பிடிச்சிட்டாங்க, அதான் விஷயம். நமக்கு வந்து எது இதை தொட்டா ஒரு ஆம்பளைய பார்ட்னரை தொட்டோன்னா பிரச்சனை, எதற்கு பார்ட்னரால பிரச்சனைன்னு இருக்கு கட்டத்துல.
ஓகே, தள்ளி வை.
ம் அதனால நம்ம அந்த லைன் வேண்டாம். அது இல்லாத எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதை ஒன்று இழந்தாங்க, மற்ற எல்லாத்தையும் அவங்க அடைஞ்சாங்க.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.